ويسألونك عن ذي القرنين قل سأتلو عليكم منه ذكرا. إنا مكنا له في الأرض وآتيناه من كل شيء سببا فأتبع سببا.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய என் இஸ்லாமிய சொந்தங்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லி வர்றோம்ல, அதுல இந்த ஏகத்துவத்தின் எதிர்வாதத்தின் தொடர்ச்சியா சில செய்தியை பார்ப்போம் இன்னைக்கு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த பூமி படைக்கப்பட்ட விதத்தை பத்தி அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கிறான். அதுபோக நபிகள் நாயகம் வாழும் காலத்துல என்னன்னா, நபிகள் நாயகம் வாழும் காலத்துல அவர் வாழ்க்கை முழுவதும் வந்து இஸ்லாமிய வாதம் போதனை மட்டும் செய்யல. இந்த உலகம் படைக்கப்பட்டது எப்படி, இந்த உலகம் உருவான விதம் எப்படி போன்ற அறிவியல் சான்றுகளும் இஸ்லாமிய மார்க்கத்துல இஸ்லாமிய அல்ல நபிகள் நாயகத்தின் போதனையிலையும் இறைவனுடைய வார்த்தையிலும் புதைந்து கிடப்பை நாம் காண முடியிருக்குது. இதெல்லாம் எதுக்கு சொல்றாருன்னா, பின்னொரு காலத்துல மக்கள் சிந்திச்சு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அல்லாஹ் படைத்தவனின் படைத்தவனுடைய ஏற்பாடாக இருக்கிறது. இதுல இந்த உலகம் இருக்குல்லங்க, இந்த உலகம் வந்து தட்டை வடிவ வடிவமானது என்பதுதான் முதல்ல உள்ள மக்கள்லாம் நினைச்சாங்க. நம்மளே பார்த்தா தெரியுதே, இந்த உலகம் உருண்டை என்று நம்ம வானத்துல போய் பார்த்தா தான் தெரியும். இப்ப ஒண்ணு உலகம் உருண்டை என்று ஒன்னாம் கிளாஸ் அறிவியலா இருக்கு இருக்குது. ஆனா பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த உலகம் உருண்டை என்பதை எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா எந்த அறிவியல் சான்றும் இல்லை. இப்ப லேட்டஸ்டா ஒரு இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்த உலகம் உருண்டை என்பதை அறி அறிவியல் ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து உலகத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நம்ம இஸ்லாமிய மார்க்கத்துக்கு வேத நூலான குரான்ல இறைவன் வந்து ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு முன்னாடி நபிகள் நாயகத்துக்கு வழங்கப்பட்ட குரான்ல இந்த உலகம் உருண்டை என்பதை கருத்து தெளிவா இடம்பெறுதுங்க. அது எப்படின்னு பார்த்தோம்னா, துல்கர்னைன் அப்படின்ற மன்னனை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டம் இருக்காங்கல்ல, அந்த கூட்டத்தை அடக்குன மன்னர், அவருடைய வரலாறை அல்லாஹ் சொல்லும் போது ரொம்ப சாதாரணமா இந்த உலகம் உருண்டை என்பதை விளக்கிட முடியும். இந்த உல துல்கர்னைன் மன்னன் வந்து பேரரசனா இருந்திருக்கார். அவருக்கு அல்லாஹ் வந்து பெருங்கொண்ட ஆட்சியை வழங்கியிருக்கிறார். ரோம ரோமாபுரியும் பாரசீகத்தையும் ஒரு சேர ஒரு சேர ஆட்சி செய்த மன்னரா இருந்தார். அந்த மன்னர் வந்து தன் மக்களுக்கு அறிவுரை சொல்லவும் ஆட்சி நிர்வாகத்தை சரி செய்யவும் இந்த உலகத்தோட உலகத்தை பயணம் செய்ய தீர்மானிக்கிறார். தீர்மானிக்கும் போது அவர் பயணத்தை தொடங்குறார். எங்கிருந்து தொடங்குறாரு?
புவிமத்தி கோடியிலிருந்து தொடங்கி மேற்கு நோக்கி தன் பயணத்தை மேற்கொள்றார். எப்படி மேற்கு நோக்கி பயணம்னு நான் சொல்றோம்னா, குர்ஆன்ல பதினெட்டு எண்பத்தி மூணுல அல்லாஹ் சொல்றான், இந்த துல்கர்னைன் வந்து பயணம் மேற்கொண்டார். மேற்கொள்ளும் போது அவர் வந்து சூரியன் மறையும் திசையை கண்டார் அப்படின்றாங்க. அல்லாஹ் சொல்றான். அப்ப என்ன தெரியுதுல இருந்தது? அது மேற்கு திசை. அப்ப சூரிய பூமி இருக்குது. அப்ப திருப்பி அல்லாஹ் வந்து பதினெட்டு எண்பது தொண்ணூறு வருஷத்துல சொல்றான், அந்த பயணத்தை அவர் தொடர்ந்தார். தொடர்ந்து திருப்பி இப்ப வந்து சூரியன் உதிக்கும் திசையை கண்டார், அடைந்தார்ன்றாரு. அப்ப ரெண்டும் வந்து எப்படி பாருங்க. இப்ப இது எப்படி சாத்தியம்னா, திசை மாறாமல் பயணம் செய்து மேற்கு திசையை பயணம் கொண்ட ஒரு நபர் திருப்பி கிழக்கு திசையை அடைய வேண்டும் என்றால் தட்டையா இருந்து நடக்காது. தட்டையா இருந்தா ரிவர்ஸ் நம்மள மேற்கு மேற்கு கிழக்கு ரிவர்ஸ் திசை தான். மேற்கு நோக்கி போயிட்டு இருந்தவர் திருப்பி கிழக்கு நோக்கி வரணும்னா திரும்பணும். அவர் திரும்பாம பயணத்தை மேற்கொண்டு திரும்ப மேற்கு மேற்கிலிருந்து கிழக்கு அடைந்தார்னா, நல்லா பாருங்க, இந்த பூமி உருண்டை வடிவமா இருக்குது. பூமிமத்தி கோடுல இருந்து அவர் தன் மேற்கு நோக்கி தன் பயணத்தை இருந்தாரு. ஒரு தொண்ணூறு டிகிரிக்கு பூமிமத்தி கோடியில இருந்து இங்க இருந்து பயணத்தை மேற்கொண்டால் ஒரு தொண்ணூறு டிகிரி வரைக்கும் அவர் திசை என்னவா இருக்கும்? மேற்கு திசையா இருக்கும். தொண்ணூறு டிகிரிக்கு மேல அவர் பயணத்தை தொடர்ந்தார்னா அவர் திசை என்னவா இருக்கும்? கிழக்கு திசையா இருக்கும். அப்ப தொண்ணூறுல நூத்தி ஐம்பது டிகிரி வரைக்கும் திருப்பி கிழக்கு திசையா இருக்கும். திருப்பி அவர் பூமியை சுத்தி வர்றதா இருந்தா திருப்பி மேற்கு திசைக்கு வந்துருவார். இந்த பேரண்டத்தின் இந்த பேரண்டம், இந்த பெரும் பூமியின் இந்த பூமி உருண்டை என்பதை இதுல இருந்து நமக்கு தெள்ளத்திலே எவ்வளவு முடியும்ல. இந்த பேரண்ட இதெல்லாம் யாரால் சொல்ல முடியும்? அந்த காலத்துல இந்த பேரண்டத்தையும் இந்த பூமியும் படைத்த ரப்புல் ஆலமீன் தான் சொல்ல முடியும். இப்ப இந்த துல்கர்னைனுடைய பயணத்துல இருந்து நம்ம தெளிவா ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள முடியுது. இந்த பூமி உருண்டை வடிவம் என்பது இந்த காலத்து அறிவியலா இருக்க நம்ம பார்க்கும் போது இந்த காலத்துல ஒன்னாவது படிக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனா அந்த காலத்துல இது பெரும் அறிவியல் உண்மைய போற போக்குல திருக்குர்ஆன் சொல்வதை நம்ம கேட்கறதுல இருந்து நம்ம என்ன விளங்கிக்கிற முடியும்னா, இந்த இஸ்லாமிய மார்க்கம் இறைவனின் மார்க்கம் என்பதை நம்ம தெல்ல தெளிவா நம்ம அறிந்து கொள்ள முடியுதுக்கு. ஏகத்துவத்திற்கு எதிராக வலிக்க வைக்கப்படுற எல்லா வாதமும் அடிபட்டு கொண்டே இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த ஏகத்துவத்துக்கு எதிரான வாதத்தை சிலவற்றை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.